வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரவிந்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் நல்லவனா தெர்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்ல ரொம்பவே அரவிந்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ தான் அரவிந்தோட சுயரூபமும் அரவிந்துக்கு யாருக்காடி கல்யாணம் ஆகிட்டு இருக்கின்ற விஷயம் தெரிய வர போதுங்க. என்னடா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க ஆமாம், நம்ம அரவிந்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதோட மட்டும் இல்லாமல் அழகான ஒரு குழந்தை. யாரா பொண்ணு பேர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொண்ணு பேர் வந்து பரிமளாங்க. பரிமளா, ஆடா பரிமளா, நீ சரியான காரிமலா தான்டா. எப்பா அவங்க மனைவியோட சப்போர்ட்டோட தான் இந்த கல்யாணத்தையே பண்ண போறாரு. ஏன்னா இவரோட வேலை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கங்கே கல்யாணம் பண்ணிட்டு வரதாசனியும் ஆட்டையை போட்டு அங்கேருந்து ஒரேடியாக கிளம்புறதான் இவர் வேலையை வச்சுன்னு இருக்காரு. அடாப்பா வீடு அரவிந்த் இப்படியெல்லாம் இருக்காரு அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுது. என்னடா உண்மையாடா சொல்கிற, டே சத்தியம் வச்சு சொல்லுன்னு சொல்லிட்டா, ஆயா சத்தியமாக சொல்கிறதெல்லாம் பொய்யுங்க, அதெல்லாம் நீங்கள் எதுவும் நம்ப வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் நம்பி தான் ஆகணும், அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து குழந்தை பிரசவம் ஆயிடுது. அதனால அங்கே போயிடுறாரு. ஒரு பக்கம் ரொம்பவே பிஸியாக டென்ஷனாக சுற்றின்னு இருக்காரு. அதே சமயத்தில் இந்த பக்கம் ஒரு பக்கம் பிரச்சனை ஒரு பக்கம் கை மீறி மேலே மேலே போயினே இருக்குது. இதெல்லாம் எப்படி தடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் சுவாரஸ்யம் நிறைந்த சீரியலாகவே போயின்னு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம க தலைவர் விஜய் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் அப்படியே காற்று வாக்கில் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அந்த சமயத்தில் திடீர்னு அரவிந்தை பார்க்குறேன். அரவிந்த் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறான். இவன் எதுக்குடா இதுக்குள்ளே போகிறான், என்ன காரணமாக இருக்கும், என்ன விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஒரு பக்கம் பின் தொடர்ந்து போகிறாரு. மறைந்து மறைஞ்சு போகிறாரு. அப்படியே கண்ணை மூணு ஒரு பக்கம் டிங் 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 டிங்கா டிங்கா பெல் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூணு போகிறாரு. போய் பார்த்தா அங்கே பார்த்தா என்னடா நடக்குதுங்க, டே இவனடா இதுங்க பண்ணுகிறான், யாரா அந்த குழந்தைன்னு பார்த்தா, என்னங்க நம்ம குழந்தை பாருங்க உங்களை மாதிரியே அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இதை பார்த்து ஒரு பக்கம் கௌதம் விஜய்க்கு ஒரே சந்தோஷம். அடடா ஜாலி ஜாலி, எப்படி அந்த கல்யாணத்தை நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை நிறுத்தி ஒரு பக்கம் அப்படியே சும்மா நாம ஒரு பக்கம் ப்ரொமோட் பண்ணி நாம க மல்லியை கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில ஜம்முன்னு கும்முன்னு செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காரு. ஆனால் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது. வெண்பா குட்டி ஒரு பக்கம் சாப்பிடாம கொல்லாம ஒரு பக்கம் வீட்டில் உட்காந்து உண்ணாவிரதம், மல்லி வரும் வரை போராட்டம், போராடுவோம் போராடுவோம், மல்லி வர வரை போராடுவோம் போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் இறங்கிட்டாங்க. அதுவும் சாதா போராட்டம் இல்லைங்க, எல்லாமே சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இடத்து பக்கம் அந்த இடத்த விட்டு எழவ மாட்டாங்க, படுப்பாங்க. ஆனால் படுத்துன்னு அந்த இடத்துல தூங்கலாம். இதுக்கு பேர் போராட்டம் இல்லை தம்பி. ஸ்கூலில் எல்லாம் டெஸ்ட் வச்சுப்பாங்க, அது ஓபி அடிக்கிறதுக்கோசம் ஒரு வாரம் தருதலை எப்படி லீவ் போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படியே கழுத்து மேலே ஒன்று பொல்லுன்னு வச்சு மூடிட்டு ஸ்கூல் கிளம்புன்னு துரத்தி அடிக்கணுங்க. ஸ்கூல் போகிற வயசில் பார்த்தீங்களா போராட்டம் கீராட்டம்னு சொல்லிட்டு யாரா இவ்வளோ பெற்று வளர்த்துது அப்படியெல்லாம் கேட்கக்கூடாதுங்க. அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அதனால் நான் சொன்ன தப்பு தான். அதனால் நீங்களே ஏதாவது ஒன்று என்னை திட்டி விட்டுருங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுச்சு. அப்படியே மனசு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது, ஒரு பக்கம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே பாருங்கள், ஒருத்தன் நெருப்பு பற்ற வைக்க சொன்னால் நெருப்பு அமைஞ்சு போயிட்டு காஞ்சினுக்குது. இதெல்லாம் புள்ளியை பார்த்தாங்களும் தொல்லையை பார்த்தாங்களும். டே அதை பத்த வைடா இல்லை, டேய் ஓட்டவாயா பத்த வைடா.
குளிர்து பார்த்தா வாரத்துக்குள்ள. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிரில் உங்களுக்காக தான் வீடியோவே போட்டுன்னு இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் எல்லாமே பண்ணுங்கள். குளிர் ஒரு பக்கம் என்னான்னு தெரில, இந்த மந்த்து ரொம்பவே பனி ஓவராக இருக்குது. உங்கள் ஊர்லேயும் பனி எப்படி இருக்குன்னு சொல்லி போங்க. எங்கள் குட்டை சேர்ந்துன்றதுக்கோசரம் பனி என்னமா பெய்யுதுன்றீங்க. அது மட்டும் இல்லாமல் பேய் கண்டென்ட் போடலான்னு சொல்லிட்டு ஒரு புது ஐடியாவில் இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.